கொஞ்சம் டிவி ஆன் பண்ணிட்டு போமா. சரி பாட்டி. ம், நான் இன்னும் எங்க டிவி பாக்குறது? என்ன பாட்டி டிவி போடாதச்சோ? அவுட்டு பாட்டி. அக்கா வா பேபி உட்காரு. அக்கா ஒரு விஷயத்தை கேட்கலான்னு நான் வந்தேன். என்ன விஷயம் பேபி? ம், அக்கா என்ன பேசுறாங்கன்னு ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது. ம், அதை எடுத்து போட்டுக்கோ. என்ன சொன்னக்கா? இல்ல என்ன விஷயம்னு கேட்டேன். இல்லக்கா நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அது நிஜமானு. என்ன விஷயம் பேபி? இல்ல நம்ம வீட்டு மருமக இருக்காங்கல்ல, சின்ன பாப்பா பெரிய பாப்பா, அவங்க ரெண்டு பேரும் என்ன வேலைக்கு போறாங்களா? எவ அந்த மாதிரி சொன்னது? ஆ, ஏன் மருமக எதுக்கு வேலைக்கு போறா? யாக்கா கோவப்படுற? நான் அப்படி கேள்விப்பட்டேன், அதான் கேட்கலான்னு வந்தேன். அதெல்லாம் வேலைக்கு போல பேபி, வீட்டுல தான் இருக்கா. யார் சொன்னது? வீட்டுல தானே இருக்காங்க, இருக்கட்டும் வீடுக்கா. அது யார் சொன்னாங்களோ அது அப்படியே காத்து வாக்குல வந்துச்சு. என்னத்த காத்து வாக்குல வருதோ என்னமோ. ம், அடுத்தவங்க வீட்டு விஷயத்த பேசுறதுன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம் இந்த ஜனங்களுக்கு. சின்னத்த சின்னத்த வாங்க, எப்படி இருக்கீங்க? எக்கோ என்னக்கா உன் மருமகிட்ட என்ன சொல்லி வச்சிருக்க? என்ன சொத்தான்னு சொல்லி கூப்பிடுறா? ஐயோ கடவுளே, முதல்ல அந்த ஏர்போன் காதுல சரியா மாட்டுங்கத்த. ஏன்க்கா பார்த்துட்டு சும்மாவே இருக்கீங்க? ம், என்ன எரும மாடுன்னு சொல்லி திட்டுறா? ஐயோ கடவுளே, என்ன நீங்க சொல்றீங்க? ம், ஏர்போனை தானே மாட்ட சொன்னனா? ஸ்வீட்டி நீ போ, அந்த ஏர்போனை சரியா மாட்டி விடு, இல்லைன்னா இவ இப்படிதான் பேசிட்டே இருப்பா. என்னக்கா என்ன உன் மருமக அப்படி திட்டுறா? ம், நீ சிரிச்சிட்டு இருக்கிற? அட இது காதுல இருந்து விழுந்துருச்சா? நான் என்னென்னமோ நினைச்சிட்டேன். நீ நினைப்படி அம்மா, முதல்ல காதுல கரெக்டா மாட்டு. எதுக்கால இருக்கவங்க என்ன பேசுறாங்கன்னு ஒண்ணும் புரியுதில்ல, உன் இஷ்டத்துக்கு நீ பேசுற. சரிக்கா நான் வரேன். சரி அவுட்டடி பேபி, வீட்ல எல்லாம் என்ன பண்றாங்க? அவங்க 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 வேலை பாக்குறாங்கக்கா, நல்லா தான் இருக்காங்க. மருமக தான் கொஞ்சம் ஊருக்கு போயிருக்கா, ரெஸ்ட் எடுத்துட்டு வராளா. என்ன ரெஸ்ட் எடுக்கவா? ஏன் அத்தை, என்னாச்சு அவளுக்கு? என்னமோ ஒன்னும் சொல்றது இல்ல. என்னன்னு கேட்டா ரொம்ப வாய் வலிக்குது, நான் ஊருக்கு போய் ஒரு நாலு நாள் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லி போயிருக்கா. அவ எதுக்கு போயிருக்கான்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. ஏன் அத்தை எதுக்கு போயிருக்காங்க? உனக்கு புரியலையே ஸ்வீட்டி. ம், இவகிட்ட பேசி பேசி அவளுக்கு வாய் வலிக்க அவ ரெஸ்ட் எடுக்க போயிருக்கா போல. ஆமா அத்தை, நீங்க சொல்றது கரெக்ட் தான். மாமியா மருமகளுக்கு என் பொழப்பு சிரிப்பா இருக்கு போல. ஆ சரி நான் வாரேன். அம்மா என்ன அனு? அம்மா அத்தையும் ஜூலி வந்திருக்காங்களா? ஆ ஆமா அனு, அத்தை பெரியம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. இந்த ஜூலி உள்ள இருக்க பாரு. ஜூலி ஹாய் அனு அக்கா. ஹாய் ஜூலி. அனு வந்ததுல இருந்து அனு அக்கா எங்க அத்தை, அனு அக்கா எங்க அத்தை இப்படியே சொல்லிட்டு இருந்தா பாரு.
ஆமாவாம்மா. ம் ஆமா அனு. சரி, உங்க அத்தை எல்லாம் வந்திருக்காங்கல்ல, நான் போய் சமைக்க ஆரம்பிக்கிறேன். ம் சரிம்மா. அனு அக்கா, எக்ஸாம் எல்லாம் ஆயிடுச்சா? ம் ஜூலி, எக்ஸாம் எல்லாம் ஆயிடுச்சு, நேத்து ஆயிடுச்சு. இன்னிலிருந்து லீவு. எவ்வளோ நாள் லீவ் கொடுத்துருக்காங்க? Eighteen days. உங்களுக்கு? சேம் அக்கா, எங்களுக்கும் எயிட்டீன் டேஸ். ஆமாவா அக்கா? இந்த ஹாலிடேஸ் நம்ம செலிப்ரேட் பண்ணலாமா? Okay Julie. Hi Achu. ம் ஆயா. ம் அவ்வளோதான், இன்னும் என் கதை முடிஞ்சிச்சு. இவ்வளோ நாள் நீ இல்லாம ஜாலியா இருந்த, இன்ன வந்துட்டியா, இன்னும் அவ்வளோதான், என் கதை முடிஞ்சிச்சு. ஹேய் அச்சு, ஒரு ஹாய் சொன்னா ஹாய் ரிப்ளை பண்ண மாட்டியா? Hi hi. ஹம் இன்னும் உன் கேரக்டர் சேஞ்சே ஆகல தெரியுமா? எப்ப ஊருக்கு போவ? ஏய், அவ இன்னைக்கு தான் ஊர்ல இருந்து வந்திருக்கா. ம் எப்ப ஊருக்கு போறான்னு கேக்குற? அம்மா கிட்ட சொல்லிட்டா? அல்ல, நான் அப்படி கேட்கல. எப்ப ஊருக்கு போவ ஜூலி? நீ இங்கே இரு, அப்பதான் நல்லா இருக்கும்னு சொன்னக்கா. ஓ அச்சு, நீ அந்த மாதிரி ஃபீல் பண்ணி கேக்குறியா? ஓகே அச்சு, நான் இன்னும் எயிட்டீன் டேஸ் இங்க வந்து ஸ்டே ஆவேன். அவ்வளவுதான், இன்னும் எயிட்டீன் டேஸ் எனக்கு jail. Hey Achu, what are you doing? Yeah, ஒன்னும் இல்ல, இனிமே மூட்டைப்பூச்சி தொல்லை ஜாஸ்தியா இருக்கும், அதான் கொஞ்சம் மூட்டைப்பூச்சி மருந்து அடிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏய் ஏய் ஏய், என்ன? ஒன்னும் இல்லக்கா. அந்த பயம் இருக்கணும். ம் அனு அக்கா. என்ன ஜூலி? ஹம் அனு அக்கா, ம் மூட்டை பூச்சி அப்படின்னா வாட்? நீ கண்டுக்காத ஜூலி, அவ நம்மளத்தான் சொல்றா மூட்டை பூச்சின்னு சொல்லிட்டு. ஓ my God, அனு அக்கா, வாட் அனு அக்கா? ஏய் ஹச்சு, என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன பார்த்தா மூட்டை பூச்சி வாய் தெரியுதா? Sorry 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 Julie. Very good Achu. நீ மூட்டை பூச்சி அல்ல ஜூலி, நீ கொசு. பேட் கேர்ள் அச்சு, என்னைய கொஸ்டின் சொல்லிட்டு போறியா? ம் சீ. அனு அக்கா, அச்சு கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகல. சின்னதுல இருக்கும்போது சண்டை போட்டுட்டு இருந்தா, இப்பவும் சண்டை போடுறா. ஜூலி, அவ எப்பவுமே அப்படிதான், நீ அவளை கண்டுக்கவே வேண்டாம். ஓகே அனு அக்கா. சரி வா, நம்ம பெரியம்மா வீட்டுக்கு போலாம். ஓகே, பெரிய அத்தை வீட்டுக்கா? ஜூலி.